தினம் ஒரு சிந்தனை துளிகளுடன் அன்புடன் இனிய காலை வணக்கம். ஒரு ஊரின் ஒதுக்குப்புறமாக ஒரு வனம் ஒன்று இருந்தது. அந்த வனத்தில் ஒரு பெரிய நல்ல பாம்பு ஒன்று வாழ்ந்து வந்தது. இந்த பாம்பானது தினசரி அந்த காட்டுக்குள்ளே இரை தேடச் செல்லும். நீண்ட நாட்களாக அதுக்கு ஒரு கவலை ஒன்று இருந்தது. இந்த கவலையை யாரிடம் கேட்டு நாம் தெரிந்து கொள்வதென அதற்கு தெரியவில்லை. வழக்கம் போல் ஒரு நாள் இரை தேடுவதற்காக அந்த வனப்பகுதிக்குள் வந்தது. அங்கே ஒரு பெரிய மரம். அந்த மரத்தின் அடியில் முனிவர் ஒருவர் தவம் செய்து கொண்டிருந்தார். ஆம், நம்முடைய சந்தேகத்தை தீர்ப்பதற்கு சரியான ஆள் இவர்தான் என்று நினைத்து இந்த பாம்பானது அந்த முனிவரின் முன்பு சென்று நின்றது. முனிவரின் தவம் முடித்து கண் விழித்த போது இந்த பாம்பை கண்டார். என்னப்பா, நீ ஏன் இங்கு நிற்கின்றாய் என்று கேட்டதற்கு இந்த பாம்பானது சொல்லும், ஐயா முனிவரே, எனக்கு நீண்ட நெடிய நாட்களாக எனக்கு ஒரு கவலை ஒன்று இருக்கின்றது, ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கின்றது. அதை தங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாமா என்று சொன்னதும், சரி சொல் என்று இந்த முனிவர் சொல்லுகின்றார். பாம்பு சொல்லும், ஏனோ சென்ற பிறவியில் நான் என்ன பாவம் செய்தேனோ என்ன காரியம் செய்தவனோ தெரியவில்லை. இந்த பிறவியில் நான் பாம்பாக வந்து பிறந்திருக்கின்றேன். இந்த பிறவி முடிந்து அடுத்து வரும் பிறவியில் நான் நல்லதொரு மானுட பிறவியாக பிறந்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்க நினைக்கின்றேன். அதுபடி நடக்க வேண்டுமென்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த முனிவரிடம் கேட்டார். முனிவரோ சொல்லுவார், உன்னுடைய குணம் என்ன, உன்னை தீண்ட வருபவர்களை நீ கடிக்க வருவாய், நீ கடித்து விட்டால் அவர் இறந்து விடுவார். உன்னை யார் என்ன செய்தாலும் சரி, நீ அவர்களை எதுவும் செய்யக்கூடாது. நீ அவர்களை விட்டு ஒதுங்கி செல்ல வேண்டும். அவர்களுக்கு தீங்கி விளைவிக்காமல் உன் வாழ்நாளை கழித்து விட்டாயானால் அடுத்த பிறவியில் நீ கட்டாயமாக நல்ல மானுட பிறவியாக பிறந்து இந்த மண்ணிற்கு பெருமை சேர்ப்பாய் என்று இந்த முனிவர் ஆசையை அருளிவிட்டு கிளம்பிவிட்டார். பாம்போ மன தைரியத்துடன் நிம்மதியுடன் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் இந்த முனிவர் அருளிய வரம் ஞாபகத்துக்கு வந்தது. சரி, நாம் யாரையும் எந்த தீங்கும் செய்ய வேண்டாம் என்று இந்த வனப்பகுதிக்குள் தனக்கான இரை சரியாக கிடைக்கவில்லை என்பதனால் ஊருக்குள் சென்றது. அது ஒரு ஓரமாக ஒரு மைதானத்தின் வழியே அது தன்னுடைய பாதையை நோக்கி கடந்து சென்று கொண்டிருந்தது இரையை தேடுவதற்காக. அங்கு விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் பாம்பு பாம்பு என்று கூச்சலிட்டு அந்த பாம்பின் மீது கல்களை எடுத்து எறிகின்றார்கள். ஏதோ பிழைத்தோம் தப்பித்தோம் என்று அங்கிருந்து தப்பித்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்து விடுகின்றது. மேல் காய மேல்களெல்லாம் அந்த கற்கள் பட்டதனால் சற்று காயம் ஏற்பட்டிருந்தது.
மீண்டும் அங்கு அந்த முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடம் போய் நடந்ததை சொன்னது. அப்போ அந்த முனிவர் சொல்லுவார், ஏம்பா உன் உயிருக்கு ஆபத்துன்னு தெரியுது, உன்னுடைய குணம் என்ன அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? உனக்கு ஆபத்து, நீ வாட்டுக்குள்ள உன்னோட வேலையை செய்வ, உனக்கு ஆபத்துன்னு வந்தால் நீ என்ன செய்வ? உன் வழித்தடத்தில் நீ போய்கிட்டு இருக்கிறத உன்னை இடையூறு பண்ணாங்க அப்படின்னா உன்னோட குணம் என்ன? நீ சீறி இருந்தனா, நீ கொத்த வேண்டாம், நீ சீறி இருந்தனா அவங்க ஓடி இருப்பாங்க இல்லையா? ஏன் இப்படி இருந்த அப்படின்னு சொன்னதும், ஆமாம்ல சரி அப்படின்னுட்டு அந்த பாம்பு அங்கேருந்து போயிடுது. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அந்த வழியை இரை தேடுவதற்காக போகுது. அங்கிருந்த வேலை பார்த்து கொண்டிருந்த அங்கிருந்த பெரியவர்கள் ஒரு சில ஆட்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அதோ தூரத்தில் பாம்பு வருது, பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொன்னதும் இங்கேருந்து ரெண்டு பேரும் கம்பெடுத்து கொண்டு அடிக்கிறதுக்காக வேகமாக ஓடுறான். இந்த பாம்பானது அவர்களை கண்டு சீறியதும் அத்தனை பேரும் அங்கிருந்து அஞ்சு நடுங்கி ஓடிட்டாங்க. மீண்டும் இந்த பாம்பு வனப்பகுதிக்கு வந்தது. அங்கிருந்த முனிவரிடம் நடந்ததை எடுத்து சொன்னது. எப்பா, ஆபத்துன்னு வருகின்ற போது நாம் நம்முடைய குணத்தை காட்டத்தான் செய்யணும். அப்பமும் நம்ம நல்லவனாக இருந்தோம் அப்படின்னா அது நமக்கே கேடாக விளைவிச்சிரும். ஆகையினால நீ இப்படியே உன்னுடைய குணத்தை காட்டிக்க, உனக்கு அது வந்து வந்து தற்பா தற்கா தற்காப்புன்னு தான் சொல்ல முடியும். ஆகையினால இந்த பிறவி முடிந்து அடுத்த பிறவியில் நீ கட்டாயமாக மானுட பிறவியாக பிறந்து மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் ஆசையை நான் என்றோ வழங்கிவிட்டேன், நீ கவலை கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அந்த முனிவர் கிளம்பிவிட்டார். பாம்பு நிம்மதியுடன் தன்னுடைய இருப்பிடத்துக்கு சென்றது. இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, நம்ம நல்லதை தான் செய்கிறோம், நமக்கு கேடுலாம் வந்து நினைய இவ்வளோ விளையுது அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. அதெல்லாம் அப்படி இல்லை. கடமை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது பலன் எதுவாயினும் கடமையை செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். அதுபோல் நம்ம செய்யக்கூடிய க செயல்களை நாள்தோறும் செஞ்சுக்கிட்டு போவோம். அதில் ஏற்றத்தாழ்வுகள் வந்தால் அதை நதி போல, அதாவது எவ்வளவு பாறைகள் எவ்வளவு இடையூறுகள் இருந்தாலும் அதையும் நிரம்பி அதன் மீது கடந்து செல்லும் நதிகளைப் போல் சென்று கொண்டிருங்கள். நீங்கள் செல்லக்கூடிய இடம் அந்த சமுத்திரத்தை எப்படி நதி அடைகின்றதோ அதுபோன்று நீங்கள் உங்கள் நீங்கள் எண்ணிய காரியத்தை நிச்சயம் அடையலாம். மீண்டும் ஒரு நல்லதொரு சிந்தனை துளிகளோடு நான் உங்களை தொடர்பு கொள்ளுகின்றேன். நான் உங்கள் அன்பு சகோதரன், நெல்லை மாவட்டத்திலிருந்து எஸ் சுரேந்திரன். நன்றி, வணக்கம்.